M T M Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம் உயிரில் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இப்புனிதமான மார்க்கத்தை இந்த வானம் பூமி இருக்கும் காலமெல்லாம் யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ பின்பற்ற இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக, இந்த நல்லதோர் சிந்தனை துளியிலே இன்றைய தினம் மன்னிப்பும் பணிவும் என்ற தலைப்பிலிருந்து ஒரு மிக முக்கியமான செய்தியை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். இந்த உலகத்திலே நானும் நீங்களும் மனிதர்களாக வாழ்கிறோம், மலக்குகள் கிடையாது. மனிதர்கள் என்றால் மனிதன் என்ற அடிப்படையிலே தவறுகளும் தப்புகளும் நமக்கிடையிலே நடைபெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி தவறு செய்தால், தப்புகள் பண்ணினால் அந்த தவறை மன்னிக்கக்கூடிய மனப்பாங்கு எனக்கும் உங்களுக்கும் இருக்க வேண்டும். பொதுவாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்தால், அநியாயம் செய்யப்பட்ட, அநியாயம் இழைக்கப்பட்ட அந்த அடியான் அநியாயம் செய்த அந்த அடியானை மன்னிக்காத வரை அல்லாஹு தாலா ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகின்ற பொழுது சூரா இருபத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கேட்கிறான் என்னவென்றால், அலா துஹிப்பூன ஐயக்ஃபிரல்லாஹு லக்கும், நீங்கள் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்பதனை விரும்ப மாட்டீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். படைத்த ரப்பு நம்மளை பார்த்து என்ன கேட்கிறான் தெரியுமா? நான் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? என்னுடைய மன்னிப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று நான் சொன்னால், இந்த இறைவனுடைய மன்னிப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அல்லாஹ் மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறார். அல்லாஹுடைய மன்னிப்பு எனக்கு வேண்டும் என்று யாரெல்லாம் எண்ணம் கொள்கிறார்களோ அவர்கள் அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடிய மனப்பாங்கோடு இருக்க வேண்டும் என்ற செய்தியை புகா முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தியாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மா நகசத் சதகத்துன் மின் மாலி, தர்மம் இருக்கிறதே, ஒரு மனிதன் தர்மம் கொடுத்தால் ஒரு காலமும் தர்மம் வந்து செல்வத்தை குறைப்பதில்லை என்று நபிகளார் சொல்கிறார்கள். ஒருவர் தனம் தர்மம் கொடுக்கிறார், தர்மம் செய்கிறார். இவர் தர்மம் செய்கின்ற காரணத்தினால் அவருடைய சொத்து இருக்கிறதே, செல்வம் இருக்கிறதே, ஒரு நாளும் குறைந்து விடாது என்று நபிகளார் சொல்லிவிட்டு, வமா அஸாதல்லாஹு அப்தன் பி அஃபுவின் இல்லா இஸ்ஸா. நபிகளார் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மன்னிப்பதனால் அவருடைய கண்ணியத்தை அல்லாஹு தஆலா அதிகப்படுத்துகிறான் என்றார்கள் நபிகளார் அவர்கள். நான் உங்களுக்கு ஒரு தப்பு பண்ணினா நீங்க என்னை மன்னித்தால் உங்களுக்கு அல்லாஹு தஆலா கண்ணியத்தை தருகிறான். நீங்க எனக்கு ஒரு தவறை செய்தால் நான் உங்களை மன்னித்தால் எனக்கு அல்லாஹு தாலா இஸ்ஸாவை, கண்ணியத்தை தருகிறான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, வமா தவாலா அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். அல்லாஹ்வுக்காக ஒருவர் பணிவு காட்டினால் அவரை அல்லாஹு தாலா உயர்த்தாமல் இருப்பதில்லை என்று நபிகளார் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுக்காக நாம் பணிவாக நடந்து கொண்டால், பணிவான முறையில் நடந்து கொண்டால் அல்லாஹு தாலா நம்மளை உயர்த்தாமல் இருப்பது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க தவறிய விடயங்களை நபிகளார் அவர்களும் அல்லாஹு தாலாவும் நமக்கு ஞாபகம் ஊட்டுகிறார்கள். அல்லாஹு தாலா மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? அல்லாஹு தாலா உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பினால் ஒரு அடியான் இன்னொரு அடியானுக்கு செய்யக்கூடிய அந்த தவறுகள் இருக்கிறதே, அதை நீங்கள் மன்னியுங்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனையும் இருக்கிறது. நபிகளார் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் இருக்கிறானே, அந்த மனிதன் ஒரு மனிதன் செய்த தவறை, அநியாயத்தை மன்னித்தால் அந்த மன்னிக்கின்ற காரணத்தினால் மன்னித்தவருக்கு அல்லாஹு தாலா கண்ணியத்தை கொடுக்கிறான் என்றார்கள் நபிகளார் அவர்கள். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு யாராவது ஏதோ ஒரு விதத்திலே தவறுகள் செய்கின்ற பொழுது, தொந்தரவுகள் செய்கின்ற பொழுது, கடினங்களை தருகின்ற பொழுது நானும் நீங்களும் அவர்களை மன்னிக்கக்கூடிய மனப்பாங்கோடு இருக்க வேண்டும் என்ற செய்தியை, அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு, மன்னிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா கண்ணியத்தை கொடுக்கிறான் என்ற செய்தியையும், அல்லாஹ்வுக்காக பணிவோடு நடக்கக்கூடியவர்களை அல்லாஹு தாலா உயர்த்தி பார்க்கிறான், உயர்த்தி வைக்கிறான் என்ற செய்தியையும் நானும் நீங்களும் படிக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான செய்திகளாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி ஏனைய விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, ஏனைய விடய விடயங்கள் மீது நானும் கவனம் செலுத்துகிறோமோ, அதே போல நானும் நீங்களும் மன்னிப்பு என்ற விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பணிவான முறையிலே நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறையில், அந்த தன்மையில் நானும் நீங்களும் கவனம் செலுத்தினால் அல்லாஹு தாலா நமக்கு கண்ணியத்தை தருகிறான், நம்மளை உயர்த்துகிறான் என்ற செய்தியை உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடிய மனப்பாங்கையும், பணிவோடு இறைவனுக்காக பணிவோடு வாழக்கூடிய மனப்பாங்கையும் அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.